سبحان الله والحمد لله لا إله إلا الله الله أكبر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாசித்து பழகலாம் வாங்க யூடியூப் சேனலின் இன்றைய நிகழ்வு. இதுபோன்று வாசித்து பழகுவதற்கு பிரயோஜனமான வீடியோக்கள் தொடர்ந்து வர இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்றைய நிகழ்வு அஷ்ஹது அன்னக மினல் அவுலியா. ஒரு மஜூசி சஹலுபுன் அப்துல்லாஹி துஸ்தரி ரஹ்மஹுல்லா அவர்களை பார்த்து, நீங்கள் உண்மையிலேயே நல்ல நேசர்களில் உள்ளவர் என்று புகழாரம் சூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு. கான லி சஹலிபினி அப்துல்லாஹி துஸ்தரி ரஹ்மஹுல்லா, சஹலுபுன் அப்துல்லாஹி துஸ்தரி ரஹ்மஹுல்லா அவர்களுக்கு ஆகியிருந்தது ஜாருன் மஜூசியுன், மஜூசியான ஒரு அண்டை வீட்டார் அவர்களுக்கு ஆகியிருந்தார்கள். வகான ஹாதல் மஜூசியு, அந்த மஜூசி ஆகியிருந்தார் கபீரன் ஃபிஸ்ஸின்னி, வயதில் முதியவராக பெரியவராக அந்த மஜூசியும் ஆகியிருந்தார். வலம்மா ஹலரத்தில் வஃபாத்து சஹ்லன், சஹல் ரஹிமஹுல்லா அவர்களுக்கு வஃபாத் நெருங்கிய பொழுது இஸ்ததஆ தாலிக்கல் மஜூசிய, அந்த மஜூசியை அழைக்க தேடுகிறார்கள், அதாவது வரும்படி அழைத்து விடுகிறார்கள். ஃபலம்மா தஹல அலைஹி, அந்த மஜூசியும் சஹல் ரஹிமஹுல்லா அவர்களிடத்தில் வருகிறார். நுழைந்த பொழுது கால லஹு, சஹல் ரஹிமஹுல்லா அந்த மஜூசி இடத்திலே சொல்லுகிறார்கள், இத்ஹப் இலா ஹாதல் பைத்தி, இந்த வீட்டின் இந்த இந்த வீட்டின் பக்கமாக நீங்கள் செல்லுங்கள். வம்துர் மா ஃபீஹி, அங்கே ஒரு இடத்தை சுட்டி காண்பித்து அந்த வீட்டிலே உள்ள அந்த பகுதியை நீங்கள் பாருங்கள் என்று சொல்லி அனுப்புகிறார்கள் சஹல் ரஹ்மஹுல்லா. ஃபதஹப, அந்த மஜூசியும் செல்லுகிறார். எம்புரு சென்று பார்க்கிறார். ஃபரஆ ஜஃபனத்தன் கபீரத்தன் மௌலூஅத்தன் தஹ்த ஹாயித்தில் மஜூசியி, அந்த மஜூசியுடைய வீட்டின் சுவற்றிற்கு கீழால் வைக்கப்பட்டுள்ள ஒரு பெரிய பாத்திரத்தை, ஜஃபனத் என்றால் பாத்திரம் என்ற அர்த்தம், ஒரு பெரிய பாத்திரத்தை அந்த மஜூசி பார்க்கிறார். வல் கதுரு என்சிலு மின் தாரில் மஜூசி இலா தில்கல் ஜஃபனா, அது எப்படிப்பட்ட பாத்திரம் என்றால் அந்த மஜூசியுடைய வீட்டின் வீட்டிலிருந்து அழுக்குகள் வெளியேறுகிறது. வல் கதுரு என்சிலு மின் தாரில் மஜூசி, மஜூசியுடைய வீட்டிலிருந்து அழுக்குகள் வெளியேறுகிறது. இலா தில்கல் ஜஃபனா, அந்த பாத்திரத்தின் பக்கம். வகதிம் தல அத் கதரா, அந்த பாத்திரம் அழுக்கால் நிரம்பிவிட்டது.
ஃபகாலல் மஜூசி, உடனே அந்த மஜூசி கேட்கிறார், மாஹாதா, இது என்ன, இது இதை எதற்காக என்னை பார்க்க சொல்லுகிறீர்கள் என்ற ஒரு அர்த்தத்தில் மாஹாதா, இது என்ன என்று அந்த மஜூசி வினவுகிறார். உடனே காலலஹு சஹலுன் ரஹ்மஹுல்லா, சஹலுபுன் அப்துல்லாஹி துஸ்தரி ரஹ்மஹுல்லா அந்த மஜூசி இடத்திலே சொல்லுகிறார்கள், யா ஹாதா, இன்னவரே நபரே, ஹாதா ஹாதா முன்து சனத்துன் கதின் ஃபதஹ மின் கனீஃபி தாரிக இலா ஹாதல் மகானி ஃபி தாரி. இன்ன நபரே, ஹாதா இந்த காரியம் முன்து சனத்துன் ஒரு வருட காலமாக கதின் ஃபதஹ மின் கனீஃபி தாரிக உங்களுடைய வீட்டினுடைய கழிவறையிலிருந்து திறந்து வருகிறது, இலா ஹாதல் மகானி ஃபி தாரி என்னுடைய வீட்டிலே உள்ள இந்த இடத்தின் பக்கம் உங்களுடைய வீட்டினுடைய கழிவறையிலிருந்து தான் தினமும் அது திறந்து வந்து கொண்டிருக்கிறது என்று சஹலிபின் அப்துல்லாஹி துஸ்தரி ரஹமஹுல்லா அந்த விஷயத்தை சொல்லுகிறார்கள். இங்கே நாம் ஒரு விஷயம் விளங்க வேண்டும். முன்து என்பது நாம் அவாமிலில் படிச்சிருப்போம், அது ஹருஃபுல் ஜர், இஸ்மிற்கு ஜர்ரு செய்யக்கூடிய ஆமில். ஆனால் இங்கே நாம் வாசித்தது முன்து சன துன் என்று நாம் வாசித்தோம். அதற்கு என்ன காரணம் என்றால், இந்த தக்வீமுல் லிசான் போன்ற அந்த கிதாபுகளில் நமக்கு சொல்லித் தருவார்கள், முன்து இஸ்மிற்கு ஜர்ரு செய்யும், அந்த முன்து ஹர்ஃபான முன்து. அதே ஒரு சில முன்து அது அடுத்துள்ள இஸ்மிற்கு ரஃபும் செய்யும். அப்பொழுது அந்த முன்து இஸ்மாக கணிக்கப்படும், முபுத்ததாவாக. எப்பொழுது ரஃப செய்யும் என்றால் முன்துவிற்கு பிறகு உள்ள அந்த வார்த்தையை நாம் கவனிக்க வேண்டும். அது மாலியுடைய அர்த்தத்தில் வருமானால் அந்த முன்து அடுத்துள்ள இஸ்மிற்கு ரஃப செய்யும். அதுவே முன்துக்கு பிறகு உள்ள அந்த ஜும்லா வார்த்தை அது ஹாலுடைய அர்த்தத்தை கொடுக்குமானால் அந்த இஸ்மிற்கு முன்து ஜர்ரு செய்யும் என்பதை நாம் விளங்கி கொள்ள வேண்டும். இது அடுத்துள்ள வார்த்தை மாலியுடைய அர்த்தமாக இருப்பதால் நாம் முன்து சனத்துன் என்று நாம் வாசித்திருக்கிறோம். அப்பொழுது ஒரு வருட காலமாக உங்களுடைய வீட்டிலிருந்து வரக்கூடிய கழிவு நீர் தான் இது. வ குல்ல யௌமின் நலஉ ஹாதிஹில் ஜஃபனத, இந்த ஒவ்வொரு நாளும் இந்த பாத்திரத்தை நான் நாங்கள் வைப்போம். ந தலக்கா ஃபீஹா, தலக்கா என்றால் அகத என்ற அர்த்தமும் உள்ளது. நாங்கள் எடுப்போம் ஃபீஹா அந்த பாத்திரத்தில் ஹாதல் கதரா இந்த அழுக்குகளை எல்லாம் எடுத்து சேகரித்து வைப்போம். அல்லது என்சிலுஃப் மின்தாரிக்க உங்களுடைய வீட்டிலிருந்து வெளிவரக்கூடிய இறங்கி வரக்கூடிய அந்த கழிவை நாங்கள் இதிலே சேகரித்தெடுத்து வைப்போம். ஃபைதா கானல் லைலு இரவு ஆன பொழுது ரமைனா பிஹி அந்த அழுக்குகளை நாங்கள் எரிந்து விடுவோம். சும்ம நுஈதுல் ஜஃபனத்தை பிறகு நாங்கள் அந்த பாத்திரத்தை மீண்டும் மீட்டி வைப்போம். இலா மக்கானிஹா அந்த இடத்திலேயே, அந்த இடத்தின் பக்கம்.
இப்படியாக ஒரு வருட காலங்கள் கழிந்து விட்டதென்று சஹல் ரஹிமஹுல்லா குறிப்பிடுகிறார்கள். ஃபகாலல் மஜூசி, உடனே அந்த மஜூசி கேட்கிறார், வல்லிம லம் துஅல்லிம்னி அல்லது துஅலிம்னி பிதாலிக்க, பிறகு எதற்காக இதை குறித்து என்னிடம் நீங்கள் அறிவிக்கவில்லை? நான் சொல்ல இருந்தால் அதை சரி செய்திருப்பேனே, உங்களுக்கு சிரமம் வந்திருக்காது, ஏன் என்னிடத்தில் நீங்கள் சொல்லவில்லை என்று அந்த மஜூசி கேட்கிறார். உடனே கால சஹல் ரஹ்மஹுல்லா, சஹலுபின் அப்துல்லாஹி துஸ்தரி ரஹ்மஹுல்லா சொல்லுகிறார்கள், இதுதான் இறைநேசர்கள். மா அரத்து அன் உஷவ்விஷ அலைக், உங்கள் மீது ஒரு குழப்பத்தையும் சங்கடத்தையும் உண்டாக்குவதை நான் நாடவில்லை. வலா ஊதி ஹாத்திரக, ஹாத்திர் என்றால் உள்ளம் என்ற அர்த்தம். உங்களது உள்ளத்தை நான் நோவினைப்படுத்த மாட்டேன். நான் சொல்வதால் உங்கள் மனம் வேதனைப்பட்டுவிடும் என்பதனால் தான் நான் சொல்லவில்லை என்ற அர்த்தத்திலே சொல்லுகிறார்கள். லவுலா வலவுலா அன்னி கது கருப மௌத்தி வ ஹுரூஜி மினத் துன்யா, என்னுடைய மரணம் நெருங்கவில்லை என்றால், இந்த துனியாவிலிருந்து உண்டான என்னுடைய வெளியேறுதல் நெருங்கவில்லை என்றால், வலத்தசஅ வலா தத்தசஉ அஹ்லாக்கு கைரி லிதாலிக்க, என் அல்லாத ஒருவருடைய குணங்கள் இதை பொருந்தி கொள்ளாது, விசாலமாக உள்ளத்தில் எடுத்துக்கொள்ளாது என்று இருக்கும் நிலையில் என்னுடைய மரணம் மட்டும் நெருங்கவில்லை என்றால் மா அக்பர்துக்க, உங்களுக்கு இந்த செய்தியை நான் அறிவித்து கொடுத்திருக்கவே மாட்டேன். வலா ஷவ்வஷ்து அலைக்க, உங்கள் மீது ஒரு குழப்பத்தையும் சங்கடத்தையும் நான் ஏற்படுத்தி இருக்கவே மாட்டேன். என்னுடைய எல்லா காலமும் இதை நான் சகித்து கொண்டிருப்பேன் என்று மரண படுக்கையில் சஹலுபின் அப்துல்லாஹி துஸ்தரி ரஹமஹுல்லா இந்த வார்த்தையை சொல்லுகிறார்கள். அந்த வலா தத்தசஉ அஹ்லாக்கு கைரி லிதாலிக் என்பதன் விளக்கம் என்னவென்றால், எனக்கு பின்னால் இந்த வீட்டில் குடியிருப்பவர்களுடைய குணம் எப்படி இருக்கும் என்று எனக்கு தெரியாது, அவர்களுடைய குணம் இதை விசாலமாக எடுத்துக்கொள்ளாது என்ற அந்த அர்த்தம். இந்த செய்தி கேட்டுடன் ஃபபக்கல் மஜூசி, மஜூசி தேம்பி தேம்பி அழுகிறார். வக்கால, மஜூசி சொல்லுகிறார், அஷ்ஹது அன்னக்க மினல் அவுலியா, உண்மையிலேயே நீங்கள் மிகப்பெரிய நேசர்களில் கட்டுப்பட்டவர்கள் என்று நான் சாட்சி சொல்லுகிறேன். அத்துஆமிலுனி பிஹாதிஹில் முஆமலதி முன்து சனத்துன் வ அன முகீமுன் அலா குஃப்ரி வ லலாலி, நானுமோ குஃபிரிலும் வழிகேட்டிலும் இருக்கக்கூடிய நிலையில் எனக்காக ஓராண்டுகளாக இந்த ஒரு செயலை நீங்கள் செய்து வந்திருக்கிறீர்களே. ஹாத்தி எதக், உங்களுடைய கரத்தை கொடுங்கள். ஹாத்தி என்றால் ஆத்தினி என்ற அர்த்தம். இஸ்மு ஃபஅல் ஹாத்தி என்பது அதற்கு ஆத்தினி என்ற அர்த்தம். உங்களுடைய கரத்தை என்னிடத்தில் நீங்கள் கொடுங்கள். உடனே ஃபனாவலஹு சஹலுன் ரஹிமஹுல்லா யதஹு, அந்த மஜூசி இடத்தில் சஹல் ரஹிமஹுல்லா தன் கரத்தை கொடுக்கிறார்கள். ஃபகால, அந்த மஜூசி சொல்லுகிறார், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலுஹு. அல்லாஹுவை தவிர வேறு இலாஹ் யாரும் இல்லை, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுடைய தூதராக இருக்கிறார்கள். வ அன்ன குல்ல மஅபூதின் சிவல்லாஹி பாத்திலுன், அல்லாஹ் அல்லாத வணங்கப்படக்கூடிய அனைத்துமே பாத்தில் என்று சொல்லி அந்த மஜூசி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். சும்ம மாத சஹலுன் ரஹிமஹுல்லா ஃபியோமிஹி, அந்த நாளிலேயே சஹல் ரஹிமஹுல்லா வஃபாத்தாகுகிறார்கள். வ ஹசுன இஸ்லாமுல் மஜூசி, அந்த மஜூசியுடைய இஸ்லாமும் அழகு பெற்றது. இங்கே நாம் பார்க்கிறோம், அந்த சஹல் ரஹிமஹுல்லா அவர்கள் அந்த மஜூசியின் மனதை மாற்றுவதற்கு அவர்கள் பெரிய ஆதாரத்தையோ பெரிய அற்புதத்தையோ நிகழ்த்தவில்லை. ஆனால் அவர்களிடத்திலிருந்த அந்த நற்குணம், நல்ல பண்பு, அந்த சகிப்புத்தன்மை அவருக்கு இந்த மஜூசியுடைய உள்ளத்தை கரைய வைத்தது. இஸ்லாமுறையாக அந்த மஜூசியை மாற்றியது. இவர்களை போன்று நாமும் அடுத்தவர்களுக்கு துன்பம் கொடுக்காமல் முடிந்த அளவிற்கு சிரமங்களை சகித்து நல்ல பண்புகளோடு வாழ பழகுவோமாக.
मेरी मौला, मेरी मौला, तू ही मेरी मौला, अल्लाह तू ही मेरी मौला, मेरी मौला।
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.